ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீத்தாப்பழம் தாங்க பறிக்க போகிறோம். நிறைய சீத்தாப்பழத்தை அணில் சாப்பிட்டுருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்காது. அதையும் அணிலே சாப்பிட்ருங்க, அதான் இருக்கதையாவது நம்ம பறிச்சுக்குவோம் அப்படின்னு பறிக்க வந்துட்டேன். மூணு பழம் மட்டும் கவர் கட்டி விட்டுருந்தேன். மற்ற பழத்துக்கெல்லாம் அப்புறமா கவர் கட்டி விடுவோம்னு இருந்தாங்க. அதுக்குள்ளேயும் அணில் எப்படி சாப்பிட்ருக்குன்னு பாருங்கள். இந்த பழம் வந்து பழுக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் சாப்பிட்ருச்சு பாருங்கள். இந்த பழம் சின்னமாக இருக்கும்போதே கவர் கட்டி விட்டோம்னா பழம் நல்லா பெருசாகவும் வரும். அணில் சாப்பிடாம பாதுகாக்கலாம். வாங்க இப்போ நம்ம பழத்தெல்லாம் பறிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பழம் வந்து ஒசக்க கிடக்க நான் கவர் கட்டி விட்டுருக்கேன். இதை பறித்து பார்க்கலாம், பழம் பழுத்திருக்கும். பாருங்கள், பழம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். பழம் நல்லா பழுத்திருக்கு. இந்த மாதிரி பழம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பழத்தை பறிக்கணும். இந்த மாதிரி பறிக்கிறதுக்குள்ளையுமே அணில் சாப்பிட்ருது. இந்த சீத்தா மரத்தை வந்து நான் வைக்கலைங்க, இந்த மரம் வந்து தானாக முளைச்சது. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் இந்த மரம் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எந்த செடியுமே இல்லை. இந்த மரம் அப்பையிலேருந்து காய் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. இந்த சீத்தா மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் மலை இழந்த மரம் வச்சுருக்கேன். அந்த இழந்த மரம் சீத்தா மரத்து மேலேயே படர்ந்துருச்சு. அதனால் அந்த மரம் நிறைய காய்க்க மாட்டுது. முன்னாடிலாம் கொத்து கொத்தாக காய் வைக்கும், இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், சீத்தா மரத்து மேலே இழந்த மரம் படர்ந்து கிடக்கிறதுனால மரத்துக்கு வந்து இணல் கொடுத்துருச்சு. அதனால தான் காய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எந்த ஒரு மரமாக இருந்தாலும் சரி, அந்த மரம் வந்து வெயிலில் இருந்தால் தாங்க காய்க்கும். இணலில் வச்சா அது காய்க்கவே காய்க்காது. இந்த சீத்தா மரத்துக்கெல்லாம் எந்த ஒரு பராமரிப்புமே தேவையில்லை. நான் தண்ணி கூட அதிகமாக ஊற்ற மாட்டேன் இந்த செடிக்கு. இந்த சீத்தா மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பேப்பர் ரோஸும் இருக்குது. அதுவுமே இந்த செடியை மறைச்சிருக்கு பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் ஆறு சீத்தாப்பழம் தான் பறிச்சிருக்கேன். அதில் மூணு பழம் கவர் கட்டி போட்டதுனால இந்த பழத்தை வந்து அணில்கிட்டேருந்து காப்பாற்றியாச்சு. பாருங்கள், நல்லா பழுத்திருக்கு. நம்ம கடையில் வாங்குகிற பழத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த சீத்தா மரத்துக்கு வந்து எந்த ஒரு பராமரிப்புமே தேவையில்லைங்க. நான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு மரம் வச்சுருக்கேன். அந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து நாளைக்கு ஒரு திருப்ப தான் தண்ணி கொடுப்பேன். அதுவே சூப்பராக வளர்ந்துருக்கு. அந்த செடியிலையுமே காய் வச்சுருக்கு. சின்ன செடி தான், அதுலேயுமே காய் வச்சுருக்கு. இந்த பழத்தை வந்து நான் கவர் கட்டி போட்டதுனால எவ்வளோ சூப்பராக பழுத்திருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு செடி வச்சாலே போதும், அதுவே நிறையா பழம் கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு சின்ன இடம் இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம மாடி தோட்டம் மாதிரி வச்சு செடி வளர்க்கலாம். இயற்கையான முறையிலே நம்ம வீட்டிலேயே செடி வச்சு எந்த ஒரு கெமிக்கல் உரமும் இல்லாமல் நம்ம பழம் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.